அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். மீண்டும் வருகிறது வடகிழக்கு பருவமழை. தமிழகத்தில் நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டம் கனமழை மிக கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை தற்போது அறிவிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாமக்கல் முதல் தூத்துக்குடி வரை வேகமெடுக்கும் வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமுதல் அதி கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட இரண்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மீண்டும் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் குறிப்பாக நவம்பர் மாதம் எட்டாம் தேதி நாளை நாட்கள் சனிக்கிழமை தமிழகத்தில் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மாதம் ஒன்பதாம் என அன்றைய நாட்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், தென் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என நாளை மறுதினமும் திருநெல்வேலி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் கனமழை பெய்யக்கூடும். கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை மறுதினமும் கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகுதான் தமிழகத்தில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் குறைவான மாவட்டங்களுக்கு மட்டும்தான் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறைவான நேரங்களில் மட்டும்தான் கனமழை தொடரும் என அறிவிக்கப்பட்டாங்க. மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும் தமிழகத்தில் கனமழை தொடரும். காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்த சில நாட்களுக்கு படிப்படியாக வெயிலின் தாக்கம் கண்டிப்பாக குறையும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் மீண்டும் மழையின் தாக்கம் நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு பிறகுதான் தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நான்கு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், காஞ்சிபுரம், நாமக்கல், திருவள்ளூர், தூத்துக்குடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு அடுத்த சில மணி நேரத்தில் கனமழை கொட்டித்தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.